எங்களோட வீடு ஒரு சம்பவம் நடந்துக்க. என்ன அம்மா மகளே குறை
பாருங்க மகளே, எப்படி மரவெளியை சப்பி வச்சுக்கண்டி. பாருங்க மக்களே, மரவெளியில் ஒரு இலை கூட இல்லாம எப்படி பிச்சு வச்சுக்கண்டி. பார்க்கும் போதெல்லாம் பவுரு பத்து மக்களே. மக்களே பார்த்தோம்.
இந்த குரங்கு மகளே நிறைய இடத்தை துன்பம் பண்ணிக்க. பைத்தங்கால வயிற்றுல இந்த பைத்தங்கால
இங்க பாருங்க மக்களே, மாங்காய் எப்படி சப்பி வச்சுக்க. இங்க பாருங்க மக்களே, என்ன கஷ்டப்பட்டு நாட்டு பப்பாசி மரம் எப்படி முறிச்சு வச்சுக்கன்னு பாருங்க மக்களே.
அங்கெல்லாம் பார்த்து இப்போ எங்களுக்கு மிகவும் மன கஷ்டம். என்னென்ன மகளே, எவ்வளோ கஷ்டப்பட்டு நாட்டி எங்களுக்கு ஒரு பிரச்சனை. ஜான வேலையே இல்லை மகளே.
ஓ
எங்கடாக்கும் ஜான வேலை இல்லை, அங்கால இருக்கிறாங்களும் ஜான வேலை. ஹலோ யூடியூப் சேனல் மகளே, நான் அபினேஷ்.
நான் வந்து இந்த பேசி வந்திருந்தோம்னா
மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி அம்மன்குளம் என்ற ஊரில் ரெண்டு பேர் சொல்றீங்க மகளே.
இந்த இந்த காலையில என்ன விஷயம் பார்த்துவையா?
எங்களோட வீடு ஒரு சம்பவம் நடந்துக்க. என்ன அம்மா மகளே, குரங்கு வந்து எங்கட நாங்கள் ரெண்டு பேர் வீடியோ போட்டிருந்தோம். அதில் நேற்று நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வழியாக காட்டியிருந்தோம் வடியான பப்பாசி மரத்தில் பப்பாசி வேண்டி. அதை வந்து அந்த குரங்கு வந்து முறிச்சு வச்சுக்கோங்களே. அதுதான் இந்த காணொலியில் பார்க்க அப்புறம் கொஞ்சம் விஷயங்களையும் நாங்கள் எங்களோட வீட்டை நடக்கிற கொஞ்சம் விஷயங்களையும் சொல்ல
இந்த இந்த காலையில இதெல்லாம் பார்த்துப்பீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. கண்டிப்பா நல்ல ஒரு காலையில வரும் நம்புறேன். அது அதனால
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
இப்போ
இப்போ பார்க்கலாம். இங்க இருங்க மகளே, வடியார் பூர்ந்த எப்படி திண்டு தருவாருங்க மகளே. சரி
பாருங்க மகளே, எப்படி மரவெளியை சப்பி வச்சுக்கண்டி. மக்களே, நாங்க மகளே இஞ்சால வெயித்த மகளே, அண்ணாச்சும் அம்மம்மாவும் தான் நின்று இஞ்சாலே அவங்க ரெண்டு நேரம் நித்திர இருந்தாங்க. அந்த அந்த டைம்ல வந்து மரவழியை சாப்பிட்டீங்க. பாத்தீங்கன்னா மகளே, எப்போ எந்த டைம்ல வந்து சாப்பிட்டீங்கண்டி. பாருங்க மக்களே, மரவழியில ஒரு இலை கூட இல்லாம எப்படி பிச்சு வச்சுக்கண்டி.
நேற்று என்ன அடியா இருந்த இப்ப எப்படி போய் பாருங்க மகளே. அடுத்து இங்க சின்ன சின்னனே விட்டு வைக்குது
பாருங்க மகளே, நேற்று பார்த்த சின்ன பப்பாசி மரம் எப்படி இருக்கேண்டி. இதை பார்க்கும் போதெல்லாம் பவுரு பத்து மகளே. மகளே பார்த்தீங்களா மகளே, இன்னும் ஒரு இலையும் கூட இல்லாம நல்ல மகளே.
மரவள்ளி சின்ன மரவள்ளியை கூட விட்டு வைக்கல. சரி, இந்த பப்பாசி மரம், இந்த இந்த பப்பாசி மரம் இல்லை.
இந்த முடிஞ்சது
அங்காளையும் பிடிச்சி மக்களே. இப்போ அது என்ன மகளே என்னண்டா இப்போ இந்த இந்த குரங்கு மக்களே நிறைய இடத்த தும்பம் பண்ணிக்க மக்களே, அதெல்லாம் தெரிஞ்சிக்கும். இங்கே ஒரு மரம் கூட பார்க்காம ஒரு சின்ன ஒரு மரம் கூட விடாம திண்டு வச்சுங்க மக்களே.
மிகவும் கஷ்டமா இருந்தது.
ஓ மக்களே, இப்போ அங்காலையும் போய் காட்டுறோம் மக்களே உங்களுக்காக. பைத்து இங்கே பைத்தங்காய் கால பைத்து இல்லை, இந்த பைத்தங்காய் உண்டு இங்கே என்னுடைய ரெண்டு மகளே காலையில மகளே பார்த்துட்டு போனோம் நாங்கள். இங்கே என்னுடைய ரெண்டு ஒன்று கூட இல்லை மகளே.
மிகவும்
இங்கே இருக்க மகளே, இந்த மரவழி மரவழி ஒன்று கூட விடல. இங்கே இருங்க அடுத்து இங்கே சின்ன ஒரு மரத்தை கூட விடல இங்கே.
மிகவும் கஷ்டமா இருந்தது.
ஓ மகளே அங்கே இருங்க. என்ன மகளே இங்கே இருக்க மகளே, எப்படி சவட்டி வச்சுக்கண்டி. இங்கே இருங்க மகளே, இப்படி இங்கே இஞ்சாலையும் மரவழியே ஒன்றதாக கழிச்சு
இந்த
இதால வரலனே.
மாண்டா
ஆ
மாண்டா
சப்பிக்கா
ஓ
இங்க பாருங்க மக்களே, மாங்காய் எப்படி சப்பி வச்சு.
ரெண்டு அப்படி.
சாப்பிட
ஆ
சாப்பிட வந்தது.
ரெண்டையும் சாப்பிடியா? இன்னொன்று மாதிரி நீங்க மகளே. இது என்ன இங்கே வந்து எள்ளு
இந்த
விடுங்க மகளே. எனக்கு நான் அடியில் செம்பில் நான் காய்ச்சிருக்கேன்
இங்க பாருங்க மக்களே, என்ன கஷ்டப்பட்டு நாட்டு பப்பாசி மரம் எப்படி முறிச்சு வச்சுக்கன்னு பாருங்க மக்களே. இதோட ரெண்டாவது தரம் மக்களே முறிச்சிருக்கே. காய்ச்சி வார டைம்ல முறிச்சு போட்டு மக்களே.
மகளே. அங்கெல்லாம் பார்த்து இப்போ எங்களுக்கு மிகவும் மன கஷ்டம். என்னென்ன மகளே, எவ்வளோ கஷ்டப்பட்டு நாட்டி எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையே மகளே. ஒரு மரவழியை கூட விட்டு வைக்கல மகளே. ஒரு பப்பாசி மரத்தை மட்டும் நான் விட்டு வச்சுக்க, மற்ற எல்லாத்தையும் சாப்பிடுது மகளே. அது அங்கால இருக்கு. அதையும் நான் என்னென்ன மகளே, இப்போ நாங்கள் பயிரெல்லாம் நாட்டி தான் அரைவாசி வருமானம் எடுக்கிற அரை எங்களுக்கு இந்த தண்ணி பைப் தண்ணி லைன் அடிச்சு தர சொல்லி அவங்களும் எல்லாரும் கடியம் கொடுத்தா நாங்களும் கடியம் கொடுத்தோம். இஞ்சால இரவலண்டோடைய ஒருத்தரும் எடுத்து தரல எங்களுக்கு.
ஓ
ஒரு விடையும் இல்லை மகளே, ஒரு விடையும் இந்த தண்ணி லைன் இல்லை மகளே. நாங்களும் தோட்டத்துக்கு கிணத்துல அடுக்கிற, குடிக்கிறதுக்கும் எங்களுக்கு நாங்கள் அங்கேருந்து அடுக்கிற கிணத்துல இருந்து அடுக்கிற, குளிக்கிறதுக்கு எங்களுக்கு கிணத்துல என்ன மகளே எடுக்கிற தண்ணி. மகளே கஷ்டம் நமக்கு இந்த துண்டுக்குள்ள இருக்கிற அரைவாசி பேரு கஷ்டம் மகளே.
ஓ
இல்லை மகளே, என்ன மகளே, ஜான வேலையும் இல்லை மகளே.
ஓ
எங்கால இருக்கும் ஜான வேலி இல்லை, அங்கால இருக்கிறாங்களும் ஜான வேலி இல்லை, குரங்கு வேலி இல்லை மகளே. ஒருத்தருக்கும் உஞ்சாலையும் இல்லை, அங்காலையும் இல்லை மகளே. அங்கால துண்டுகளையும் அங்கால தான் தண்ணி எல்லாம் இருக்கு மகளே.
ஓ
எங்கால துண்டுக்குள்ள மட்டும் இந்த துண்டுக்குள்ள மட்டும்தான் ஒண்டி வெள்ளாவளி பால் பண்ணையான ஒரு ஒழுங்கு இருக்கு.
ஓ
அது கூட இந்த இருக்கிற கிராமம் இருக்கு மகளே. இந்த இது எப்படி என்ன சொல்ற மகளே, அம்மன் குளம் வாழைச்சனை என்றான்னு சொல்ற மகளே.
ஓ ஓ
இந்தியாவில் நாங்கள் எவ்வளோ நாள் ஏன்னா மக்கள் இதெல்லாம் சொல்லி காட்டுறல. நாங்கள் எங்களுக்கு பழக்கம் இல்லை, சொல்லி சொல்லி ப எங்களுக்கு நாங்கள் பெரிய சொல்லி பழக்கம் இல்லை எங்களுக்கு. இன்றைக்கு ஒரு சூழ்நிலையால் எங்களுக்கு கண்ணால் கூடி பொறுத்து பொறுத்து இருந்தோம். எங்களுக்கு இன்றைக்கு சூழ்நிலையால் எங்களுக்கு வவுரெல்லாம் அறியுது. இன்றைக்கு இதெல்லாம் திண்டபடியா காரணத்தால் எதனால அவங்க எங்களோட கஷ்டம் எல்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட விளக்கி காட்டுறோம் மக்களே. நீங்கள் பாருங்க, உங்களுக்கு இப்படி இருக்கேன்டா போடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாங்க பாருங்க மக்களே. இப்போ அரவாசி வருமானத்தை குரங்கு வந்து சாப்பிடுது மக்களே. எங்களுக்கு பரவாசி வருமானம் கிடைக்கும்.
நாங்கள் ஏன்னா மகளே இந்த வீடியோ போட்டிருந்தாங்க. எங்களுக்கு ஜானியாலையும் குரங்காலையும் பெரிய தொல்லை, மக்களுக்கு நிறைய தொல்லை. அதனால அந்த சின்ன ஒரு வீடியோ நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். இதுகளை இந்த வீடியோவை நீங்கள் நிறைய பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்க மகளே.
இந்த வீடியோ பார்த்து வந்து இந்த வீடியோ ஒரு பயமும் பாருங்க. இந்த வீடியோ கொஞ்சம் காட்டு இந்த கிராமத்தில் தாயவை போட்டு தமிழ் தமிழ் கேட்டுக்கொண்டு நான் வீடியோ முடித்துக்கொள்கிறேன். வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வீடியோ சந்திச்சுமே உங்க உங்க பாருங்க.